அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஊக்கமது கைவிடேல். நம்முடைய வாழ்க்கையில் சிரமங்கள் வந்தாலும் மனம் தளராமல் ஊக்கத்துடன் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும் என்பதையே இது உணர்த்துகிறது. இதற்கான சுவாரஸ்யமான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒரு காலத்தில் வேலங்குடி என்ற ஊரில் சரவணன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு ஏழை விவசாயியின் மகன். வீட்டில் ஏழ்மை அதிகம், படிப்பை தொடர தேவையான பணம் கூட இல்லாத நிலை. எப்படி படிப்பை முடிப்பேன், எனக்கு வேலை கிடைக்குமா என்று சில நேரங்களில் மனம் தளர்ந்து விடுவான். ஆனால் அவன் தாயார் எப்போதும் ஊக்கமளித்து சொல்வாள், மகனே, ஊக்கத்தை கைவிடாதே, உன் முயற்சிதான் உன்னை உயரத்திற்கு கொண்டு செல்லும். அந்த வார்த்தைகள் சரவணனின் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அவன் தினமும் கடினமாக படித்தான். பள்ளி நேரம் முடிந்ததும் சிறிய வேலைகள் செய்து சம்பாதித்த பணத்தில் புத்தகங்களை வாங்கி படிப்பை தொடர்ந்தான். பல ஆண்டுகள் கடின உழைப்புக்குப் பின் சரவணன் மாவட்ட ஆட்சியராக ஆனான். அவன் ஊருக்கு திரும்பிய போது ஊர் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் சொன்னார்கள், ஏழை விவசாயியின் மகன் இன்று பெரிய அரசு அதிகாரியாக உயர்ந்திருக்கிறான். சரவணனின் வெற்றி ஊரில் உள்ள இளைஞர்களுக்கு பெரும் நம்பிக்கையை உருவாக்கியது. முயற்சி செய்தால் எவராலும் உயர முடியும் என்ற நம்பிக்கையை அனைவருக்கும் ஊட்டியது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: சிரமங்கள் வந்தாலும் மனம் தளரக்கூடாது. ஊக்கம் மற்றும் தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.